அடிக்கல். தொழிலாளர்கள் காலையிலிருந்து அந்த உச்சி பொழுது வரை காத்திருந்தார்கள். அவர்கள் வெட்டிய அஸ்திவாரத்தின் ஈரமண் கூட உலர்ந்து சொரிந்து விழுந்து கொண்டிருந்தது. சிமெண்ட் கலவை ஈரம் வற்றி உலர்ந்து கொண்டிருந்தது. அவர்கள் தங்கள் காந்தப்பை, மட்டித்தடி, நீர்மட்டம், மண்வெட்டி என்பனவற்றுடன் நீண்ட நேரமாக காத்திருந்தனர். வேலை தொடங்கவில்லை. தந்தையுடன் வேலைக்கு துணையாக வந்திருந்த சிறுவன் கேட்டான், பா, இன்னும் ஏன் வேலையை நீங்க தொடங்கல? மகனே, அடிக்கல் நடுபவர் இன்னும் வரவில்லை. அடிக்கல் மிக பெரிதாப்பா, உங்களால் அதை நட முடியாதா? அப்படி இல்லை மகனே, அடிக்கல் பெரிதில்ல, அதனை நடுபவர் தான் பெரியவர். உங்களை விட அவர் பெரிய உழைப்பாளியா? இந்த கட்டிடம் கட்டுவரை உழைப்பாரா? அப்படியான உழைப்பாளி ஏன் இன்னும் வந்து சேரவில்லை? இல்லையடா மகனே, அவர் உழைப்பாளி இல்ல, பதவிக்காரன். அவரால் இந்த அடிக்கல்லை தூக்கவும் முடியாது, தூக்கவும் மாட்டார். இது அவருக்கு கௌரவ குறைவு. நாங்கள் தூக்கி கொடுக்க அவர் அதனை ஆசீர்வதிப்பது போல தொட்டு கொண்டு நிற்க புகைப்படங்கள் பிடிப்பார்கள். வெயிலிலும் மழையிலையும் நாங்க தான் உழைத்து கொண்டிருக்க வேண்டும். அப்படியானால் அவருக்கு எதற்காக இந்த பங்கு கொடுக்க வேண்டும்? அடிக்கல்லை அவர் பெயரை ஏன் பொறிக்க வேண்டும்? பாவம், வருங்கால சமுதாயம் அவர் மீது குற்றம் சாட்டாமல் அவரும் உழைப்பில் பங்கு கொண்டார் என நாம் வழங்கும் பிச்சைக்காரத்தனமான சான்றிதழ். அது மட்டுமல்ல மகனே, இந்த கட்டிடம் கட்டி முடிந்ததும் திறப்பு விழாவுக்கென இன்னொரு பதவிக்காரன் பட்டு நாடா ஒன்றை வெட்டுவான். அவன் செய்த மாபெரும் உழைப்புக்காக அவன் பெயரும் பொறிக்கப்படும். இதெல்லாம் ஏன் இப்படி நடக்குது? நம் தலைவிதி என்றுதான் இவ்வளவு நாள் இருந்தோம். இப்பொழுது நாம் விழித்து கொண்டோம். அவன் முடிக்கவில்லை. மாபெரும் நீண்ட கப்பல் போன்ற ஒரு காரு ஒருவனை மட்டும் சுமந்தவாறு அலுங்காமல் குலுங்காமல் சப்தம் எதுவும் இன்றி வந்து நின்றது. முற்றும்.